வியூவர்ஸ், இப்போ நீங்க பார்க்க போற saree உங்களுக்காக நியூவா கொண்டு வந்திருக்கிற பட்டோலா சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இப்போ இந்த saree open பண்ணி பாருங்க. இதுல வந்து நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோவை இப்பதான் நீங்க முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அழகான ப்ளூ கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்துடும். சேரீயோட டபுள் சைடுமே உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தி டிசைன், சேரீயோட முந்தி டிசைனு. பிளவுஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இதுல நிறைய கலர்ஸ் டிசைன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு கீழே இருக்கிற நம்ம நம்பருக்கு அனுப்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வந்து புதுசாக வந்துகிட்டே இருக்குங்க. வீடியோவுக்காக கொஞ்சம் டிசைன் மட்டும்தான் காட்டியிருக்கேன். இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லியுமே வந்துட்டு மார்னிங்ல அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம், கொரியர் பண்ணிடுவோம் உங்களுக்கு.